பணம் சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டமான விஷயம் அப்படிங்கிறீங்களோ, அதே போல் சேவிங்ஸுங்கிறதும் கஷ்டமான விஷயம்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சேவிங்ஸ் வந்து நீங்கள் நிறையா பணம் நம்ம வந்து சம்பாதிச்சா மட்டும்தான் சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்காம, நம்ம கையில் எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ அதில் ஒரு 10% வந்து நம்ம சேமிக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து வளர முடியும். இப்போது வீட்டில் இருக்க பெண்கள் வந்து ஏதாவது நம்ம என்ன பண்ணலாம், ஹஸ்பண்ட்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுற விதத்தில் ஏதாவது ஒரு வீட்டில் இருந்தே ஒரு நம்ம ஒரு விஷயங்களை செய்யலாம், ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம். அப்படி நீங்கள் பண்ணலை, என்னால் அது பண்ண முடியாத விஷயம், பண்ண முடியல, இந்த டைமுக்கு குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு என்னால் வீட்லேயும் பண்ணிட்டு பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம என்ன பண்ணலாம், ஹஸ்பண்ட் கொடுக்கக்கூடிய சேலரியை நம்ம சேவிங்ஸாக பண்ணலாம். அந்த பொறுப்பை நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா வந்து அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் போது அதை வந்து நம்ம அட்லீஸ்ட்டு இந்த விதத்துலையாச்சும் அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும். அதை பற்றின வீடியோஸ் தான் நான் ஒரு 5 பாயிண்ட் மூலயமா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதை வந்து நான் யூஸ் பண்ணி எனக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுது, இதை நான் ஏன் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கக்கூடாது, இது வந்து உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால் நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் moneysavings ரிலேட்டடான வீடியோஸ் வந்து உங்களோட மொபைலுக்கு வரும். சரிங்க, நீங்கள் சொல்கிறீங்க சம்பாதிக்கிறது வந்து கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் சேவ் பண்ணணும்னு சொல்கிறீங்க. ஆனால் அந்த சேவ் பண்ணுறத நம்ம என்ன பண்ணணும்னு நினைக்கிறோம், திருப்பியும் அதை என்ன பண்ண போகிறோம், செலவு தான் பண்ண போகிறோம். அது எதுக்கு நம்ம சேவ் பண்ணோம், அப்பப்போ இருக்கிற வாழ்க்கை வாழ்ந்துட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. இன்றைக்கி நம்ம வாழ்க்கை இருக்குங்க, பின்னாடி நமக்கு அப்புறம் இருக்கிற பசங்களை நினச்சி பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள நினச்சி பாருங்கள். சில பேர்லாம் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க ஒருத்தவங்களுடைய வருமானத்தை நம்பி தான் இருப்பாங்க. அப்போ அவங்க ஒரு சேவிங்ஸ் பண்ணால் மட்டும்தான் பின்னாடி, அதாவது நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க நம்ம இல்லைனாலும் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. அப்போது நம்ம இருக்கும் போதே நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ ஒரு சேவிங்ஸை பண்ணணும். சேவிங்ஸ் பண்ணுறதுனா நம்ம வந்து மாதம் மாதம் பணம் சேவ் பண்ணி ஒரு 6 மாதம் கழித்து ஏதாவது ஒரு டூர் போகிறதோ, இல்லை ஏதாவது ஹோட்டல்ஸோ, இல்லை எங்கேயாச்சும் வெளியே போகிறது, இது வந்து சேவிங்ஸுக்கு எந்த ஒரு நமக்கு பயனுமே கொடுக்காதுங்க. நீங்கள் இதே வந்து சேவ் பண்ணுற பணத்துலேருந்து ஒரு அசட்டு, ஒரு சொத்தாக அதை வந்து என்ன பண்ணணும், வாங்கி வைக்கணும். இப்போ வந்து நான் சேவ் பண்ணுற அமௌண்ட்லேருந்து என்னால் ஒரு இடம் வாங்க முடியுமா, ஒரு வீடு வாங்க முடியுமான்னு கேட்டால் முடியும். ஆனால் அது எப்படி முடியும்னா, நீங்கள் சேவ் பண்ணுறது இப்போ 10,000 ரூபாய் சேலரி வாங்குறவங்க இந்த மாதம் மாதம் 1000 ரூபாய் சேவ் பண்ணுறாங்கன்னா, ஒரு இப்போ இருக்கிற ஒரு தங்கத்தோட விலைக்கு ஏற்ற மாதிரி பார்த்தா ஒரு மாதம் 6,000 1000 ரூபான்னு பார்த்தா 7 மாதம், 7 மாதத்தில் நம்ம என்ன பண்ணலாம், 1 கிராம் கோல்டு எடுக்கலாமா? அதே வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம என்ன பண்ணலாம், சேவ் பண்ணோன்னா நம்மளால் ஒரு 3 மாதத்தில் கூட எடுக்க முடியும். அதுக்கு தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம வந்து ஒரு வருஷத்தில் எவ்வளோ கோல்டு எடுக்க போகிறோம், எத்தனை கிராம் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறது. நம்ம சேவ் பண்ணுற மணியை வந்து அது நமக்கு சொத்தாகவே இருக்கணும், அழியாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அது சேவிங்ஸு. இப்போ நம்ம சேவ் பண்ணி அதை செலவு பண்ணுறது நமக்கு அது சேவிங்ஸ் பண்ணுறதுக்கான எந்த ஒரு பயனுமே கிடையாது. இப்போ வீடு வாங்க முடியும், நிலம் வாங்க முடியும்னு சொன்னீங்களே, அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஒரு நகையை சேர்த்து வைக்கும் போது நகை வந்து நம்மளுடைய வளர்ச்சி ஆகிட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஆயிரக்கணக்கில் வந்து ஒரு கிராமுக்கு ஏறிட்டே தான் இருக்குது. அப்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கினப்போ ஒரு 5000 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா ஒரு 2 வருஷம் கழிச்சோ இல்லை ஒரு வருஷம் கழிச்சோ நீங்கள் விற்கும் போது அது வந்து டபுளாக தான் ஆயிருக்கும் அதோட அமௌண்ட்டு. அப்போ நீங்கள் அதை விற்றுட்டு இந்த மாதிரி நிறைய நகை நீங்கள் அந்த காயின்ஸ்லாம் வச்சு என்ன பண்ணலாம், ஒரு நகை எடுத்துக்கலாம். இல்லையா ஒரு லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் லோன் போடுவீங்க, ஹோம் லோன் போடுவீங்க, இல்லை ஒரு இடம் வாங்குறதுக்கு ஒரு லோன் போடுறீங்க அப்படின்னா மொத்தமே வந்து லோன் போட்டு வாங்க முடியாது. அப்படி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு லோனு கட்டக்கூடிய பீரியட் ஜாஸ்தியாக இருக்கும். அப்புறம் நீங்கள் மாதம் மாதம் கட்டக்கூடிய அமௌண்ட்டு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். உங்களால் சேவிங்ஸ்னு ஒன்று எக்ஸ்ட்ரா அடுத்த ஒரு சொத்துங்கிறது வாங்கவும் முடியாது, ஒரு பொருளே வாங்க முடியாது. அந்த மாதிரி ஆகக்கூடாதுன்னா நம்ம கையில் கொஞ்சம் சேவிங்ஸ் இருக்கணும். அப்போ சேவிங்ஸ்னால் இந்த மாதிரி தான், ஒரு வந்து காயின்ஸோ இந்த மாதிரி ஏதாவது வாங்கி வச்சிட்டிங்கன்னா இப்போ என்ன பண்ணலாம், அதெல்லாம் மொத்தமாக எடுத்துகிட்டு போய் ஒரு அடகு வைக்கலாம். இல்லை காயின்ஸை வந்து விற்றுடலாம். விற்றுட்டு கிடைக்கிற அமௌண்ட்டை கூட விற்றிங்கன்னா உங்களுக்கு முழுசாக அமௌண்ட்டு கிடைக்கும். அப்போ அதை விற்றுக்கலாம். இல்லைனா வந்து நகையை அடகு வச்சு திருப்பிக்கலாம். இந்த மாதிரி ஒரு 50 லட்ச ரூபா ஒரு லேண்டு ஒரு இடத்தோட விலைனா நம்ம அதில் அட்லீஸ்ட் ஒரு 25 லட்ச ரூபாயாச்சும் நம்ம கொடுக்கணும். இல்லை அட்லீஸ்ட் ஒரு 15 லட்சமாவது நம்ம கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். ஒரு ஏதாவது பேங்க்கில் வந்து எஃப்டி போட்டு வச்சுருக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குற பணத்தை என்ன பண்ணலாம், ஒரு பேங்க்கில் வந்து நம்ம எஃப்டி போட்டுனே இருக்கலாம். இந்த மாதிரிலாம் சேவ் பண்ணால் தான் நம்மளால் ஒரு லேண்டோ ஒரு வீடோ வாங்க முடியும். அப்போது நம்ம சேவ் பண்ணுற அமௌண்ட்லேருந்து ஒரு சொத்தாக இருக்கணும். அது வந்து திருப்பியும் வந்து செலவுக்குரியதாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து சேவ் பண்ணுற அமௌண்ட்டில் வந்து ஒரு பைக் வாங்குறோம், ஒரு கார் வாங்குறீங்கன்னா அதோடைய மதிப்பு வந்து குறைஞ்சிட்டு தான் இருக்கும். இப்போ தங்கத்தோட மதிப்பு நீங்கள் அதிகமாகுது. இதே நீங்கள் பைக்கு, காரு இந்த மாதிரி வெஹிக்கல் இந்த மாதிரி உள்ள பொருள்லாம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃப்ரிட்ஜோ வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து வேறு ஒரு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வந்திருக்கு, இது வந்து பீரோ மாதிரி இருக்குது, இது நல்லா இருக்குது, இவங்க வாங்கியிருக்காங்க நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை வாங்குறீங்கன்னா அதோடைய பொருளோட விலையோட தேய்மானம் ஆகிட்டுருக்கும். அதே இப்போ காரோட விலையும் நீங்கள் 10 லட்ச ரூபா கொடுத்த ஒரு கார் வாங்குறீங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் அது பாதிக்கு பாதி கூட போகிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்மளோட யூசேஜ் ஆகிருக்கும். ஒரு 5 வருஷம் கூட விடுங்க, ஒரு 2 வருஷம் கழிச்சுன்னு உங்களால் லோன் கட்ட முடியல அப்படின்னு சொல்லி நீங்கள் விற்கிறீங்கன்னா கூட அது பாதி விலை கூட ஆகாது. ஏன்னா அது உங்கள் கைக்கு வந்து அடுத்த நாளே என்ன ஆகிடுது, செகண்ட் ஹேண்டாக ஆகிடுது. அப்படிங்கும் போது அதெல்லாம் நமக்கு ஒரு சொத்தே கிடையாது. செகண்ட் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்காக நம்ம வாங்குறது இந்த திங்ஸ். அதான் சொன்னேன், இப்போ அவங்க வீட்டில் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்காங்க, நல்லா இருக்குது, நம்மளும் அதே மாதிரி வாங்கணும் அப்படின்னு பார்த்து மற்றவங்களுக்காக நீங்கள் ஒரு பொருளை வந்து வாங்குறது வேஸ்ட்டு. அவங்க வந்து கார் வாங்கியிருக்காங்க, நம்மளும் கார் வாங்கணும். சில பேர் வந்து கார் வாங்குவாங்க, அது வந்து கேப் ஓட்டுறதுக்காக வாங்குவாங்க. அது வந்து உங்களுக்கு அதுலேருந்து ஒரு இன்கம் வருதுங்கும் போது அது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி பார்த்து நம்ம ஒரு விஷயத்தை பண்ணும்போது நமக்கு யூஸ் ஆகும். இப்போ தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் நம்ம என்ன பண்ணணும், சேவிங்ஸை சொல்லிக் கொடுக்கணும். ஒரு சின்ன ஒரு உண்டியல் வாங்கி கொடுக்கலாம், மண் உண்டியல், அது நிறைய டெக்கரேட் பண்ணியிருக்கோம். இன்னொன்று வந்து பொம்மையிலே வந்து பிளாஸ்டிக்கில் கூட இருக்குது. இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்து அவங்களை அட்ராக்ட் பண்ணும்போது ஏன் சொல்கிறேன்னா, இதை நான் சின்ன வயசுலேருந்தே நான் பண்ணிகிட்டு இருக்கேன். குழந்தையில இருக்கும் போதே என்னுடைய டியூஷன் அக்கா வந்து இந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணணும்னு அவங்க சொல்லிக் கொடுத்தது தான் இன்றைக்கி நான் வந்து ஒரு சேவிங்ஸ் சேனல் போடுறதுக்குன்னு ஐடியா வந்தது காரணமே வந்து அவங்க தான். அது மட்டும் இல்லாமல் நான் நிறைய விஷயங்களை வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா சேவிங்ஸ் மூலயமா வந்து கற்றுக்க ஆரம்பிச்சிட்டேன். நிறைய புக்ஸ் படிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் நிறைய பேரோட எக்ஸ்பர்ட் அவங்க என்னென்ன மாதிரியான சேவிங்ஸ் ரிலேட்டடாக சொல்கிறாங்கிறத நிறைய தெரிஞ்சிக்க ஆரம்பிச்சு தான் நான் அதை வந்து நான் என்னோட இதில் யூஸ் பண்ணும் போது எனக்கு அது வந்து ஓகே சக்ஸஸ் ஆகுது, இதை நம்ம வந்து மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதா. இன்றைக்கி வந்து என் குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து சேவிங்ஸ் பண்ணுறாங்க. கையில் ஏதாவது ஒரு சேஞ்ச் கிடச்சா கூட, சில்லறை காசு கிடச்சா கூட அதை வந்து அவங்க உண்டியலில் போடணும்னு சொல்லி சேவ் பண்ணுறாங்க. அந்த அமௌண்ட்டை வந்து அவங்களுடைய ஆர்டி இந்த மாதிரி ஏதாவது அவங்களுக்கு செல்வ மகள் திட்டம் இந்த மாதிரிலாம் ஓப்பன் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி விஷயத்தில் வந்து நம்ம வந்து அவங்களுக்கு ஆட் பண்ணி விடலாம். அப்போது அவங்களுக்கு ஃப்யூச்சருக்கு என்ன ஆகும்னா அது ஒரு சேவிங்ஸ் ஆகும். இன்றைக்கி அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குற பணம் அவங்க நாளைக்கு பெரியவங்களாக ஆகும்போது அவங்களுக்கு அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று வந்து சில பேர் வந்து நம்ம பட்ட கஷ்டம் பிள்ளைங்களுக்கு படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லக்ஸுரியாக வளர்க்குறாங்க. அது தேவை கிடையாது. அவங்களுக்கும் கஷ்டம் இருந்தால் தான், கஷ்டப்பட்டால் தான் கிடைக்கும், கிடைக்காதுன்னு தெரிஞ்சு அவங்க அடுத்ததை பண்ணி மூவ் ஆன் பண்ணுவாங்க. அதுலேருந்து ஸ்ட்ரகிள்லேருந்து வெளியே வர பார்ப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா எல்லா பெண்களுமே வந்து பண்ணக்கூடிய வந்து மிகப்பெரிய சேவிங்ஸ்னு பார்த்தா கிச்சன்லேருந்து தான். ஏன்னா அவங்க வந்து கடைக்கு போவாங்க, இல்லை ஏதாவது ஹஸ்பண்ட் கையில் டக்குன்னு காசு கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணிடுவாங்க, கிச்சனில் இருக்கிற பாக்ஸ் உள்ள இதுலையாவது போட்டு வைப்பாங்க. வாஷ் பண்ணும்போது ஹஸ்பண்டோட ட்ரெஸ்லாம் வாஷ் பண்ணுவாங்க. பாக்கெட்லேருந்து கிடைக்கக்கூடிய 10 rupees, 20 rupees, 300 rupees இந்த மாதிரி சில்லற கொஞ்சம் கொஞ்சம் காசெல்லாம் என்ன பண்ணலாம், அவங்க பாக்ஸ் உள்ள போட்டு சேவ் பண்ணிங்கன்னா அது இன்றைக்கி கம்மியான அமௌண்ட்டாக தெரியும். ஆனால் உங்களுக்கு அது ஒரு பல மாதம் கழித்து அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு கஷ்ட காலத்தில் யூஸ் ஆகும். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வரும், அதுக்கு நம்ம கையில் காசு இல்லாமல் அவங்களுக்கு செய்யக்கூடியதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஹஸ்பண்ட் கிட்டே இல்லாத போது நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வந்து அதை வந்து யூஸ் பண்ணி கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி சேவிங்ஸ். ஃபேமிலி சேவிங்ஸுங்கிறது ரொம்பவே முக்கியம். ஏன்னா வீட்டில் கஷ்டப்பட்டு ஹஸ்பண்ட் சம்பாதிக்கிறாரு, ஆனால் வீட்டில் இருக்கிற மனைவி வந்து மட்டும் சேவ் பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா ஹஸ்பண்ட் சம்பாதிக்கிறது கஷ்டப்பட்டு, ஆனால் செலவு பண்ணுறது இஷ்டப்பட்டு செலவு பண்ணாங்கன்னா வீட்டில் மனைவி மட்டும் இது பண்ணாதீங்க அதை பண்ணாதீங்கன்னு சொன்னால் அவங்க மேலே வெறுப்பு தான் வரும். அப்போது வீட்டில் மாமனார் மாமியார் இல்லை ஹஸ்பண்ட் இவங்க கிட்டலாம் என்ன பண்ணலான்னா பேசலாம், நம்ம வந்து பட்ஜெட் போட்டு வாழலாம், இந்த மாதிரி சேவ் பண்ணலாம். சேவ் பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வாங்கலாம். இன்றைக்கி நீங்கள் ஒரு லேண்ட் வாங்குறீங்கன்னா அது யாருக்கு? உங்களுடைய பசங்களுக்கு. ஒரு வீடு வாங்குறீங்கன்னா யார்? உங்களுக்காக, உங்கள் அம்மா அப்பாவுக்காக சேவ் பண்ண போகிறீங்க, உங்கள் குழந்தைங்களுக்காக பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத மனைவி சொல்கிறத நிறைய ஹஸ்பண்ட் கேட்கலாம். அவங்க உங்களுக்காக மட்டும்தான் யோசித்து சொல்கிறாங்க. அந்த லேண்டோ வீடோ வந்து அவங்க எடுத்துகிட்டு போக போகிறது கிடையாது. அவங்க நம்ம குடும்பம், நம்ம குழந்தைங்க, நம்ம அத்தை மாமா அப்படின்னு யோசிச்சு தான் அவங்க பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய கொஞ்சம் பிளானையும் நீங்கள் கேட்டு பார்க்கலாம். நல்லா இருக்கும் போது, நல்லா இருக்கிற பட்சத்தில் நீங்களும் அதை யூட்டிலைஸ் பண்ணலாம்.